ஆக்சுவலாக இங்கே பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. அட்லீஸ்ட் நீங்களாச்சும் வந்திருக்கீங்க, அது ஒரு எல்லா மன திருப்தியாக இருக்கும், ஆத்மா சாந்தி அடையும். ரொ- ரொம்ப thanks பாலாவுக்கு. கூடயே இருக்கான், கூடயே பிறந்த மாதிரி எவ்வளோ பண்ணியிருக்கான், எவ்வளோ ஒர்க்காக பண்ணிகிட்ருக்கான். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும்
ஆ
நானும் பாலாவோட சேர்ந்து ஃபுல்லாக எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல மனிதன். ஒரு நடிகன் வந்து அனாதையாக போகக்கூடாது. அதனால தான் குடும்பத்தில் ஒருத்தனா நான் வந்தேன். மிச்ச நடிகர்கள் சார்பாகவும் ஸோ அவனுக்கு என்னோட இது இரங்கலை ச தெரிவிச்சுக்கிறேன். ம்
கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா திரைத்துறையில் இருக்கவர். பல படங்களில் துணை நடிகராகவும் நடிச்சிருக்காரு, டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருடைய இறுதி ம- அஹ் மரியாதைகள் கூட பெரிதளவில் நடிகர்களோ திரைத்துறை சார்ந்தவர்களோ கலந்து கொள்ளலை அப்படின்றது அவர் அவருடைய அந்த வட்டத்துக்குள்ள இருக்கிற அவருடைய நண்பர்கள், திரைத்துறையில் இருக்கிற நண்பர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டீங்க. பெரிய அளவில் யாருமே வரல.
இல்லை, இன்றைக்கி இல்லை ஒரு ப்ராக்டிக்கல் விஷயம் இருக்குது. இன்றைக்கி எனக்கு ஷூட்டிங் இல்லை, வீட்டில் இருந்தேன். நியூஸ் கேள்விப்பட்டோடனே முடிச்சுட்டு வந்தேன் நான். அது மாதிரி சில பேர் வந்து கமிட்மெண்ட்டில் இருப்பாங்க, அது வர முடியாது. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தால் வரணும். ஒரு கலைஞன், நம்ம சக நடிகன் கண்டிப்பாக வரணும். அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வரணும். இது சிறிய நடிகரா பெரிய நடிகரா அப்படின்னு கிடையாது. அப்படி பார்த்தா ஒரு மிகப்பெரிய நடிகைங்க அவங்களுக்கு வந்து யாருமே வராமல் அந்த காலத்திலே நடந்திருக்கு. ஸோ இனிமே வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம உண்மையிலேயே அந்த அந்த டைம் நம்ம ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வரணும். ஃப்ரீனா ஃப்ரீன்னு சொல்லக்கூடாது. இது இந்த நிகழ்ச்சிக்கு இந்த இதுக்கு வரலைன்னா அப்புறம் வேறு எதுக்கு வர்றது? கல்யாணத்துக்கு கூடயும் போகாமல் இருந்துடலாம், இறப்புக்கு வராமல் இருக்கக்கூடாது. ஸோ என்னோட இது. ஓகே, அவன் ஆத்மா சாந்தி அடையணும். அவன் பாவம் வேற ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் லைஃப்பில்.
அதே மாதிரி வந்து ஆஹ் ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி பல நடிகர்கள்ட்டையும் சரி திரைத்துறையில் இருக்கிறவங்கள்ட்ட உதவி கேட்டுட்டு வந்தார்.
ம்
என்னோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குன்னு நிறைய பேட்டிகள் எல்லாத்தையுமே கொடுத்துருந்தாரு. அஹ் இந்த சங்கங்கள், நடிகர் சங்கங்களோ இல்லை இருக்க இருக்க சங்கங்களோ இல்லை பெரிய நடிகர்களோ யாராவது அவருடைய உடல்நிலை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பண உதவி ஏதாவது பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை, ஜென்ரலாக இப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலில் நான் இருந்திருக்கேன், துணைத் தலைவராக இருந்திருக்கேன். அப்போது வந்து இன்சூரன்ஸ் இருக்கிறனால எவ்வளோ பேரை காப்பாற்றிருக்கோம் ப்ரொடியூசர் கவுன்சில். அது மாதிரி நடிகர் சங்கத்துலேயும் இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. இவர் எப்படி இன்சூரன்ஸ் போட்டிருந்தாரா வச்சாரா என்னன்னு தெரில.
இல்லை, அதில் ஆக்சுவலாக என்னென்னா, அவர் நடிகர் சங்கத்தில் உறுப்பினர் கிடையாது.
அதான் நாங்கள் எடுத்தோம்.
ஓ,
நடிகர் சங்கத்தில் உறுப்பினர் கிடையாது. ரெண்டாவது, ஏகப்பட்ட நடிகர்கள் இடையில தனுஷ் சார் வரைக்கும் எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் உடல்நிலையில் அவ்வளோ முன்னேற்றம் அடையலை. அரசு ம மருத்துவமனை.
உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த வேறு லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், கிட்னி கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுங்கிறது கொஞ்சம் கம்மியாகும். லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுங்கிறம்போது அதோட இதே தெரியும் உங்களுக்கு, சாதாரண விஷயம் கிடையாது, லட்சக்கணக்கில் ஆகும். ஸோ கடவுள் பார்க்கணும்.
அஹ் தொடர்ந்து நடிகர்கள் வந்து அஹ் பெரிதளவில், அதாவது ஒரு ஐம்பது வயதுக்கு உள்ளாகிய அஹ் இறப்பது இறப்பது அப்படின்றது இப்போ சாதாரணமாயிடுச்சு. இப்போ தொடர்ந்து நிறைய வந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கவங்க வந்து இறந்துட்டு வராங்க. ஸோ ஒரு கலைஞராக ஒரு நடிகராக உடல்நலத்தை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றது நீங்க.
எல்லாத்தையும் மீறி கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அது எதையுமே நம்ம தீர்மானிக்க முடியாது. இருந்தாலும் குடிக்கிறது வந்து இவ் மிச்சம் உங்களோட கொஞ்சம் நடிகர்களுக்கு வந்து இயல்பாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. இப்போ அவங்களோட பழக்க வழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஸ் போகிற இடம், நடிப்பு, அந்த ஷூட்டிங்கோட ஸ்ட்ரெஸ்ஸு, இதிலெல்லாம் குடிக்கும்போது பழக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். முதல்ல மாதிரி எனக்கு தெரிஞ்சு இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் யாரும் குடிக்க மாட்டாங்க. ஆர்யாவோ ஷியாம், அதாவது இப்போ எப்பயாச்சும் அக்கேஷனாக வேணால் இது பண்ணால் ஆர்யாவோ எல்லாமே வந்து ஃபிட்னஸ், இப்போ நல்லா ஃபுல்லாக ஒர்க் அவுட் அந்த மாதிரி ஃபோக்கஸ் ஜாஸ்தியாக இருக்கும். சிகரெட் கூட யாரும் அவ்வளோ அடிக்க மாட்டோம், ட்ரிங்க்ஸும் அடிக்க மாட்டோம். ஸோ அதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ணாங்கன்னா, இப்போ ரோபோ இழப்புலாம் ரொம்ப பெரிய இழப்பு. அது ஒரு தடவை வந்து இண்டிகேஷன் கொடுத்து அவர் ரெக்கவர் ஆனார். எனக்கு அடுத்த தடவை தெரியலை என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பட் எந்த முடிஞ்ச அளவுக்கு நடிகர்கள் எல்லாமே, நடிகர் நடிகரின்னு கிடையாது, கொஞ்சம் இந்த தேவையில்லாத இந்த ட்ரக்ஸு, அதுக்கப்புறம் அந்த ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா உடம்பு போச்சுன்னா திருப்பி வராது.